வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Omicron corona variant சார்ந்து நிறைய கெட்ட செய்திகளையும் ஒரே ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தியை பற்றியே தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ரொம்ப நாளாக இந்த கொரோனா வைரஸ் விஷயத்தில் நமக்கு பயம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த பயம் நமக்கு திரும்ப முளைச்சிருக்கு. அதுக்கு காரணம் ஒரு புதிய வேரியண்ட் ஒன்று முளைச்சி வெளியே வந்தது தான் ஒமிக்ரான் அப்படின்ற வேரியண்ட். கிட்டத்தட்ட 50 மியூட்டேஷன் அந்த ஒரே ஒரு வேரியண்ட்டில் மட்டுமே நடந்திருக்கிறதால தான் நாம எல்லாம் இந்தளவு பயத்தில் இருக்கோம். சரி, இந்த வேரியண்ட் இந்த செகண்ட் வேவ்ல வந்துச்சு பார்த்தீங்களா, புது புது வேரியண்ட்லாம், அது மாதிரி பொதுவாக எல்லாரையும் தாக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 5 வயதுக்கு குறைவாக இருக்க எங்கள் நாட்டு குழந்தைகளை இந்த omicron variant அதிகப்படியாக தாக்குது அப்படின்ற விஷயத்தை போட்டு உடச்சிட்டாங்க. நம்ம இந்த தேர்ட் வேவ் அப்படின்ற விஷயம் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அச்சத்தில் இருந்தோம், குழந்தைகளை தான் தேர்ட் வேவ் அப்படின்றது அதிகமாக டார்கெட் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக சந்தேகம் அச்சமாக மட்டும்தான் இருந்துச்சு, நிரூபிக்கப்படலை. ஏன்னா தேர்ட் வேவ் இன்னும் வரல, இப்போ வரைக்கும் அந்த கூற்று நிலவிக்கிட்டு தான் இருக்கு, அவ்வளோதான். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட்டோட எந்த ஒரு அறிவிப்பு நம்ம எல்லாருக்கும் பயத்தை அடுத்த கடத்து கொண்டு போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அறிவிப்பு சார்ந்து நம்ம மக்கள் மனசில் இப்போ என்ன தெரியுமா ஓடிக்கிட்டு இருக்கோம், என்னப்பா இந்த ஒமிக்ரான் ஆரம்பித்த இடம் சவுத் ஆப்பிரிக்கா, அங்கே இருக்க 5 வயது குழந்தைகள் வரைக்கும் இது தாக்குது அப்படின்னா இந்தியாவில் குழந்தைகள் எண்ணிக்கை அதிகம், இங்கேயும் அதிகப்படியாக தாக்குதலை முன்னெடுக்குமோன்னு தெரியலையே. ஏன்னா ஏற்கனவே ஒமிக்ரான் ஸ்ப்ரெட்டிங் இந்தியாவில் ஆரம்பிச்சிடுச்சு, எங்கள் வீட்டில் குழந்தை இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு புரியலையேன்னு ஒரு கலக்கத்தில் மக்கள் ஆழ ஆரம்பிச்சிட்டிங்க. ஆக்சுவலாக இந்த கலக்கத்தில் ஆழ்ந்து நீங்கள் அழுகிறதுக்கு இப்போ எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா நான் உங்களை ஏதோ மனதைரியம் கொடுக்கறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, மிகைப்படுத்தி. உண்மையிலேயே இந்திய மக்கள் யாருமே குழந்தைகளை நினச்சி இப்போதைக்கு கவலைப்பட வேண்டாம். எதை வச்சு சொல்கிறேன்னா, ஒரு மிகப்பெரிய மைக்ரோபயாலஜிஸ்ட் ஒருத்தவங்க இந்த ஒமிக்ரான் வைரஸ் அப்படின்றது குழந்தைகளை தாக்குமா தாக்காதா அப்படின்றது சார்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இவங்க சாதாரண ஆள் கிடையாதுங்க. NIBMG அப்படின்னு சொல்லக்கூடிய National Institute of Biomedical Genomics, இதில் டைரக்டராக இருக்கவங்க தான் மைக்ரோபயாலஜிஸ்ட் டாக்டர் சௌமித்ரா தாஸ். எவ்வளோ பேர் ஆள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த omicron variant அப்படின்றது சவுத் ஆப்பிரிக்காவில் குழந்தைங்களை தாக்குற விஷயம் என்னமோ உண்மைதான். உலக நாடுகள்லையும் ஒரு சில குழந்தைகளை இந்த omicron variant தாக்குது, அதுவோ உண்மைதான். ஆனால் உலக மக்களோட உடல்நிலையை காட்டிலும் இந்திய மக்களோட உடல்நிலைன்றது வேறுபட்டு இருக்கும். நமக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம நாட்டில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே அதிகமாக இருக்கும். தாயிடமிருந்து வெளியே வர்ற குழந்தை உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது நம்ம நாட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கும். ஸோ உலக நாடுகளில் குழந்தைகளை ஒமிக்ரான் தாக்குற வீரியம் அப்படின்றது இந்தியாவில் ரொம்ப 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 குறைவாக தான் இருக்கும். இதை நினச்சி மக்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க அந்த மைக்ரோபயாலஜிஸ்ட். அது மட்டும் இல்லை, இந்த ஒமிக்ரான் வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது இப்போ தான் ஏற்பட்டிருக்கு. அதுக்குள்ளவே இந்த வைரஸ் இப்படி தான் பண்ண போகுது, இந்த ஏஜ் குரூப்பில் எல்லாரும் காலி பண்ண போகுது, இந்த பிளட் குரூப் இருக்கிற எல்லாருமே அடித்து காலி பண்ண போகுது அப்படிலாம் எதுவுமே பேச வேணாம் அவசரப்பட்டு. ஏன்னா நமக்கு தேவை விரிவான ஆய்வு. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம் ஒரு நிலைப்பாட்டுக்கு வரலான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் ஒமிக்ரான் பரவன இடம் முதல்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒமிக்ரான் தொற்று இந்தியாவில் கன்ஃபார்ம் இந்த 2 பேராலும் சொல்லிட்டு. இந்த 2 பேரோட நிற்கும்னு பார்த்தா நிற்கலைங்க. இப்போ வரைக்கும் 21 பேரையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதுவும் மகாராஷ்டிரா, குஜராத், டெல்லி இதை சார்ந்த ஒரு சில பகுதிகள் இப்படி ஒட்டுமொத்தமாக சேர்த்து 21 பேருக்கு மேலே ஒமிக்ரான் தொற்று இந்தியாவில் மட்டுமே ஏற்பட்டிருக்கு. இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த 21 பேரில் பெரும்பான்மையிலையும் பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை நபர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க. இந்த ஒமைக்ரானால இந்தியாவில் ஏற்பட்டிருக்க தலைவலி பார்த்தாதுன்னு புதிய தலைவலியாக இன்னொன்று இணைஞ்சு தொலைஞ்சிருக்கு. புது வைரஸ் கிடையாதுங்க, அவ்வளோலாம் பயப்படாதீங்க. என்ன ஆயிடுச்சு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜஸ்தானில் ஒரு 9 பேருக்கு ஒமிக்ரான் வைரஸ் தொற்று இருக்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த 9 பேரில் ஒரு 4 பேர் மட்டும் பிரித்து பார்த்தீங்கன்னா, அந்த 4 பேரும் ஒரு வெட்டிங் ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்தவங்க. வெட்டிங் ஈவெண்ட்னா எப்போவுமே கூட்டம் இருக்கும் இல்லையா, அந்த வெட்டிங் ஈவெண்ட்லேயும் கூட்டத்துக்கு குறை இல்லைங்க. ஜெய்ப்பூரில் நடந்த வெட்டிங் ஈவெண்ட் அது. 100க்கும் மேற்பட்டவங்க அதில் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த 4 பேர் அந்த 100க்கும் மேற்பட்டவங்க கூட கண்டிப்பாக கான்டாக்டில் தான் இருந்திருப்பாங்க. ஒரே இடத்துல தான் ஈவெண்ட் நடக்குது. இப்போ என்ன குழப்பம்னா, இந்த 4 பேரையும் கான்டாக்ட் ட்ரேஸ் பண்ணால் இந்த திருமணத்தில் இருந்த 100க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களையும் சேர்த்து கான்டாக்ட் ட்ரேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ வரைக்கும் 34 சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வெட்டிங் ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாங்களே அவங்கள 34 சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கான்டாக்ட் ட்ரேசிங் எப்போ முடிஞ்சு யார் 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 கூடலாம் தொடர்பில் இருந்தாங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சி, இதில் ஒமைக்ரான் தொற்று எத்தனை பேருக்கு பரவி இருக்கலாம் அதை கண்டுபிடிச்சி, சுபா பெரிய தலைவலிங்க இது. இந்த மாநில அரசு இது எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல, அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் கொரோனா நிலவரம் அப்படின்றது கடந்த 24 மணி நேரம் சார்ந்து என்னவா இருக்கு அதை பற்றின பட்டியலை இப்போ பார்த்துருங்க. இந்தியாவில் கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8306 புதிய தொற்றாளர்கள் பதிவாகி இருக்காங்க. அண்ட் பூரணமாக குணமடைஞ்சவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 8834 பேர். தற்போதைய தொற்றாளர்கள் எண்ணிக்கை 98,416 பேர். கடந்த 24 மணி நேரத்தில் இறந்தவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 211. ஆக்சுவலாக இந்த டேட்டாஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கடந்த 552 நாட்கள்லேயே இதுதான் குறைவு. கொரோனா வைரஸ்க்கு எதிரான இந்த மனிதகுல போரில் நம்ம கிட்ட இருக்க மிகப்பெரிய ஆயுதமாக பார்க்கப்பட்டு இருக்கு தடுப்பூசி. இந்த தடுப்பூசி செலுத்தம் அப்படின்றது இந்தியாவில் எந்த அளவாக இப்போ வரைக்கும் இருக்கு அதையும் பார்த்துருங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமையோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 127.93 கோடி டோசஸ் செலுத்தப்பட்டிருக்கு நம்ம இந்தியாவில். இதில் 85% மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுக்கு மேற்பட்டவங்க. இவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு டோஸாவது தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு.
11 மாதங்களில் 50% அடல்ட்ஸ்க்கு 2 டோஸ் தடுப்பூசி நம்ம இந்தியாவில் செலுத்தப்பட்டிருக்கு. நம்ம தெலுங்கானால ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லலாம் இப்போ. ஏன்னா கொரோனா டைமில் இது போல் நடக்கிறதுல அனர்த்தம் தான். அங்கே இருக்க ஒரு மெடிக்கல் காலேஜில் 43 மாணவர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதில் எத்தனை பேருக்கு ஒமிக்ரானா இருக்க போகுது? இப்போ அடுத்த பயமாக இதுதான் ஆட்கொண்டிருக்கு இந்திய மக்கள் மத்தியில். இந்தியா விடுங்க, அடுத்து யூகேக்கு போங்களேன். யூகேல ஒரே நாளில் மட்டுமே 50% தொற்றாளர்கள் அதிகரிச்சிருக்காங்க. சாதாரண தொற்றாளர்கள் கிடையாதுங்க, எல்லாருமே ஒமிக்ரான் தொற்றாளர்கள். அப்போ அந்த நாட்டில் அவ்வளோ ஸ்பீடாக ஒமிக்ரான் ஸ்ப்ரெட்டிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. சிங்கப்பூர் சுகாதாரத்துறை அமைச்சகம் இப்போ 2 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக எச்சரிக்கை தகவல் சார்ந்த ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டெல்டா பீட்டா இந்த ரகத்திலான இந்த கொரோனா வைரஸ் இருக்குல்லங்க, இது எல்லாத்த விடவும் அதிவேகமாக பரவுற திறன் இந்த குறிப்பிட்ட ஒமிக்ரானுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. மொதல் தகவல் பகிர கலப்புதா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா வைரஸால ஏற்கனவே பாதிக்கப்பட்டு குணம் அடைஞ்சு வீட்டுக்கு வந்திருப்பாங்களே, இவங்களை கூட ஒமிக்ரான் வைரஸ் தொற்று தாக்குதுன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஏதோ சிங்கப்பூர் அரசு மேலோட்டமாக சொன்ன விஷயம் கிடையாது. அவங்க இது சம்பந்தமா விரிவான ஆய்வு ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வின் முடிவுல தான் இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க இப்போ வெளியிட்டிருக்காங்க. என்னடா உலகத்துல ஏதேதோ மூலைகளெல்லாம் இந்த ஸ்ப்ரெட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, இந்த கொரோனா வைரஸ் பிறந்த நாடாக கருதப்பட்டு இருக்க சைனா, அந்த நரிப்பாய் புள்ளிங்க நாட்டில் எதுவுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்துருச்சு. எத்தனை பேர் சாபமோ நடந்துருச்சு. சீனாலையும் ஒமிக்ரான் தொற்று அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுவும் சமீபத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே நியூ கேசஸோட எண்ணிக்கை 61ங்க ஒரே நாளில். இந்த 61ல எத்தனை ஒமிக்ரான் தொற்றாளர்களாக இருக்க போறாங்கன்றத அடுத்த குழப்பமா இருக்கு. இந்த 61 அப்படின்ற நியூ கேசஸ் எண்ணிக்கை இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 42, 59 இப்படிதான் இருந்துச்சு. ஃபார் the first time 61 அப்படின்றது இப்போ அரங்கேறி இருக்கு. என்னடா ஃபுல்லாக கெட்ட செய்தியாக சொல்லிக்கிட்டு இருக்க, நல்ல செய்தியே இல்லையாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒமிக்ரான் வைரஸ் விஷயத்தில் இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷனில் நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய நல்ல செய்தியே. ஒமிக்ரான் ஆய்வு சம்பந்தமான எல்லா விதமான டேட்டாவையும் எல்லா நாடுகளோட மனப்பான்மையவும் அப்படியே புரட்டி போடுற மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாரு, கண்டிப்பாக ஒரு முகத்தை பல பேரும் பல வாட்டி பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவோட பிரபல தொற்று நோய் நிபுணர், ஏன் வல்லுநர்னு சொல்லலாம். அந்தளவு அந்த நாடே கொரோனா வைரஸ் விஷயத்தில் நம்பி இருந்தது இந்த ஒரு அறிவாளியே தான். இவர் பேர் டாக்டர் ஆண்டோனி ஃபாச்சி. இவர் இந்த ஒமிக்ரான் சம்பந்தமான ஆய்வை மேற்கொண்டு முடிச்சுட்டு மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ஒமிக்ரான் அப்படின்ற வைரஸ் மின்னல் வேகத்தில் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைக்கிறாருங்க. இதை கேட்டது எல்லாரும் ஷாக்கு. ஏன்பா இதான் ஊருக்கே தெரியுமாப்பா, இதேப்பா புதுசாக கண்டுபிடிச்சி சொல்கிறோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான விஷயத்த சொல்றாரு. பரவல் அதிகம் தாங்க, அதிவேகமாக பரவிட்டு இருக்கு, அது உண்மைதான். ஆனால் ஒருத்தர் கூட இறப்பு இல்லை இந்த ஒமிக்ரான் விஷயத்தில். என்னதான் பரவனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த நபரோட உயிர் போகுதா இல்லையா அதுதான் நம்ம பெருசாக கவனிக்கணும். ஆனால் ஒமிக்ரான் விஷயத்தில் யாருக்கும் உயிர் போக மாட்டேது, ஆனால் பரவல் மட்டும் ஸ்பீடாக நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான். டெல்டா வைரஸையே மக்கள் கடந்து வந்துட்டோம். இந்த ஒமிக்ரான் வைரஸ் அப்படின்றது டெல்டா வைரஸை விட ஆபத்தானது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர் அந்தோனி ஃபாச்சி. ஸோ இன்னைய நாளில் உங்கள் காதுகளில் தேன் வந்து பாயிற செய்தின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கணும். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி மனசில் பொதுவாக எழலாம். சரிப்பா, இந்த தேர்ட் வேவ்னு சொல்லிக்கிட்டு இருக்குமே மூன்றாவது அலை, இதை இந்த ஒமிக்ரான் வைரஸ் தான் ஏற்படுத்த போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நிபுணர்கள் என்ன தெரியுமா பதில் சொல்கிறாங்க? இப்பயெல்லாம் சொல்ல முடியாதுங்க, ஒமிக்ரான் வைரஸால தான் மூன்றாவது அலை ஏற்படும் அப்படின்றத உறுதிப்படுத்தணும்னா அதுக்கு மினிமம் 2 மாதங்கள் தேவைப்படும்னு சொல்றாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்லாம் முடிவெடுக்க முடியாது. 2 மாசம் வெயிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான், ஒமிக்ரானை பத்தி முழுமையான ஆய்வு நடத்தினா மட்டும்தான் உங்களோட இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும்னு நிபுணர்களே சொல்றாங்க. ஸோ மக்களே, இப்போ நீங்க முடிவு பண்ணிக்கலாம் மனசுல, தடுப்பூசியை ஒழுங்கா உடம்புல ஏந்திக்கிட்டு உயிரோடு வாழலாமா, இல்லைனா அலட்சியத்தை கையாண்டுக்கிட்டு நம்ம ஆயில நாமளே குறைச்சிக்கலாமா, இல்லைனா பயத்தை மனசுல விதைச்சிக்கிட்டே இருந்துட்டு கொரோனாவே தாக்காம மன பயத்திலே சாவலாமா அப்படின்ற முடிவுக்கு நீங்களே வாங்க. இந்த நேரத்துல தான் மக்கள் விழிப்புணர்வு அடையணும். நம்ம கிட்ட இருக்க மிகப்பெரிய ஆயுதம் தடுப்பூசி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு மட்டும்தான். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.